Hello friends, good evening. எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேன்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டோம்னா, நல்லா ஹெல்த்தியான சூப்பராக ஒரு கேரட் சாதம் தான் வந்து பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், பொல பொலன்னு சூப்பராக வந்து ரெடி ஆகிருக்கு. ரொம்பவுமே நல்லாயிருக்கும். நல்லா ஒரு ஹெல்த்தியாக குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு வந்து கொடுத்து விடலாம். நம்மளுமே வந்து ஒரு நேரம் எங்கேயா வெளியில் போனோம்னா அவசரமாக சீக்கிரமாக ஆகக்கூடிய ஒரு அஞ்சே நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். சாதம் மட்டும் நீங்கள் வடித்து ரெடியாக எடுத்து வச்சிட்டிங்கன்னா அஞ்சே நிமிஷத்தில் உங்களுக்கு ரெடி ஆகிடும். சூப்பரான ஒரு கேரட் சாதம் பொல பொலன்னு சூப்பராக அப்படியே வந்து ரெடி ஆகிருப்பாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எப்படி பண்ணணும் தெரியலன்னா எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் அப்படியே ஒன்று வந்து மேலாக வந்து காமிச்சிருக்கேன். அப்படியே பார்த்து நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தேவையானதெல்லாம் அப்படியே நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே ஒன்று வந்து அப்படியே காட்டிடுறேன். சாதம் வந்து நல்லா குக்கரில் வச்சு எடுத்து ஆற வச்சு வச்சுருக்கேன். கடலை, அதுக்கு தேவையான பருப்புகள்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் மூணு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். கேரட் வந்து பார்த்திங்கன்னா சின்ன கேரட் அப்படிங்கிறனால ஒரு மூணு கேரட்டுக்கு நல்லா சீவி எடுத்து வச்சுருக்கேன். கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக நிலக்கடலை வந்து எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி வேணால் முந்திரியும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். சாதம் வந்து குக்கரில் வடிச்சாச்சுனால நான் அப்படியே எடுத்து தனியாக ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வத்த மிளகா பொடியும் வந்து போட்டுக்க போகிறோம். இப்போ இந்த இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். அப்படியே ஒன்று ஒன்றா பண்ண தாளித்து எப்படி பண்ணுறங்கிறத அப்படியே ஒன்று பார்த்துருவோம் வாங்க. இப்போ எண்ணெய் வந்து காஞ்சின்ட்டுருக்கு. இப்போ கடுகு வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கு வந்து போட்டுக்கிறேன். நான் வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவளுக்கு ஜாஸ்தி பருப்பு கடுகு இதெல்லாம் நிறைய போட்டால் பிடிக்காததுனால நான் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அப்படியே பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எல்லாமே நீங்கள் நிறைய பிடிக்குன்னா நிறைய வந்து தாராளமாக நிறைய வந்து சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு போட்டு கடுகு வெடிக்கிறத நான் வந்து கடலைப்பருப்பும் உளுத்தம் பருப்பும் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நிலக்கடலை வந்து போட்டிருக்கேன். முந்திரியும் வந்து இதில் கூட வேணால் நீங்கள் வந்து முந்திரியும் வந்து போட்டுக்கலாம். ரொம்பவுமே சூப்பர் டேஸ்ட்டாக ரொம்பவுமே நல்லாயிருக்கும். அவளுக்கு ஜாஸ்தி இதெல்லாம் போட்டால் பிடிக்காதுங்கனால நான் எல்லாமே வந்து கம்மி கம்மியாக வந்து போட்டிருக்கேன். இப்போ நிலக்கடலையும் போட்டு ஒன்று வறுத்துக்கிறேன். அது நல்லா கொஞ்சம் செவந்ததுக்கப்புறமா இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்து கருவேப்பிலை வந்து போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் ஒரு பச்சை மிளகாவும் வந்து போட்டுக்கிறேன். கீரி நபரே எடுத்து வச்சுருக்கேன். காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்கும். உங்களுக்கு இன்னும் காரம் வேணும் அப்படின்னா நான் வந்து இப்போ வத்த மிளகா பொடியும் போடுறதுனால ஒன்றே ஒன்று எடுத்திருக்கேன். இன்னும் வேணால் நீங்கள் இன்னொரு மிளகா கூட வந்து சேர்த்துக்கலாம். மிளகா பொடியை அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பச்சை மிளகா மட்டுமே சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மூணு வெங்காயம் அதையும் வந்து போட்டுக்கிறேன். இதில் வெங்காயம் போட்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம். ரொம்ப நேரம் வந்து நல்லா அது வதங்கணும்னு இல்லை, சும்மா கொஞ்சமாக ஒரு லேசாக ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமாக ஆகக்கூடிய லஞ்சு வந்து பார்த்திங்கன்னா அது இதுதான். வேகமாக வந்து ஆகிடும். நல்லா ஒரு ஹெல்த்தியானதும் கூட இல்லையா? நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம சீவி வச்சுருக்கிற கேரட்டையும் வந்து போட்டுக்கலாம். கேரட் போட்டு ஒன்று அப்படியே வதக்கிக்கலாம். அப்போ இதுக்கு தேவையான பொடியெல்லாம் வந்து இதில் வந்து போட்டுடுறேன் நான். கேரட் வந்து சாதம் எவ்வளோ நீங்கள் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. நான் வந்து சின்ன கேரட்னால ஒரு மூணு கேரட் வந்து எடுத்துட்டுருக்கேன் நான். அதை போட்டு நல்லா ஒன்று வதக்கிட்டு இப்போ இதுக்கு தேவையான கொஞ்சம் ஒரு ஒரு பொடியாக வந்து நம்ம போட்டுப்போம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சமாக பெருங்காயம் வந்து போட்டுக்கிறேன்.
அடுத்தது மஞ்சள் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து போட்டுக்கிறேன் மஞ்சள் தூள். அடுத்து தேவையான அளவு உப்பு வந்து போட்டுக்கிறேன். இப்போ இது வதங்கிறதுக்கு கொஞ்சம் போட்டுக்க, அப்புறமா சாதம் போட்டு கலக்கிறத நமக்கு தேவையானது மொத்தமாக பார்த்து போட்டுக்கலாம் அளவாக. அப்புறம் வந்து காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வெத்த மிளகா அப்படி வந்து போட்டுக்கிறேன் நான். உங்களுக்கு இது தேவையில்லைன்னா நீங்கள் பச்சை மிளகா மட்டும் கூட போட்டுக்கலாம், இல்லைனா வெத்த மிளகாவாக போட்டுக்கலாம். இது வந்து நான் வந்து பொடியாக வந்து போட்டிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் எங்களுக்கு காரம் வேணும் அப்படிங்கிறனால ஒரு ஒரு ஸ்பூனுக்கு வந்து போட்டுக்கிறேன். அதையும் போட்டுட்டு ஒன்று வதக்கிக்கிறேன். கொஞ்சம் நல்லா ஒரு நிமிஷம் வந்து எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு வதங்கட்டும். இந்த பொடியெல்லாம் வந்து போட்டிருக்கோம் இல்லையா, அது ஒரு மாதிரி பச்சை வாசனை வரும் இல்லையா, அதெல்லாம் சேர்ந்து வதங்குறதுக்குன்னு இந்த வாசனைலாம் போகிறத்தக்கனையாக கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்து வச்சுப்போம். பட்டுன்னு எதுவுமே இல்லை நம்மக்கிட்ட திடீர்னு என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிற நேரத்தில் பட்டு நம்ம வீட்டில் இருக்கிறதே வச்சு நம்ம வந்து ரைஸ் வந்து பண்ணிடலாம். இது ரொம்ப சிம்பிளாகவும் ஒரு அஞ்சே நிமிஷத்தில் தான் சீக்கிரமாக ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், நம்மளோட சாதம் வந்து நல்லா, அதாவது கேரட் வந்து நல்லா வதங்கியாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சாதத்தை போட்டுட்டு வ வதக்கிப்போம். ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ரெண்டு கரண்டி நான் போட்டுட்டு நல்லா அதை சேர்த்து கலக்கிக்கிறேன். எல்லாத்தோட கூட அப்போ தான் நல்லா சேர்ந்து வரும். கொஞ்சமாக போட்டு கலக்கினதுக்கப்புறமா பாக்கி எல்லா சாதத்தையும் போட்டுட்டு கலந்துக்கிறேன். நான் வந்து இதில் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். உங்களுக்கு நெய் பிடிக்குன்னா நெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரிலாம் குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான சாப்பாடெல்லாம் உள்ளே போகணுன்னா இது மாதிரிலாம் ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று இந்த மாதிரி வந்து பண்ணி கொடுத்துருங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து இந்த மாதிரி ரெசிபிஸ் வந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு வந்து நான் மொத்தமாக சாதத்துக்கும் சேர்த்தே சேர்த்து வந்து போட்டாச்சு. முதல்ல வந்து கொஞ்சம் தான் வந்து போட்டிருந்தோம் இல்லையா, இப்போ சாதத்துக்கும் சேர்த்து போல ஒரு அளவான வந்து ஒரு உப்பு வந்து போட்டுருக்கேன். இப்போ அதையும் போட்டுட்டு நல்லா வந்து சேர்த்து வந்து கலந்துக்கிறேன். இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இனிமேல் வந்து ஸ்டவ்வோட எதுவும் தேவையில்லை. அந்த சூட்லேயே ஒன்று நல்லா சேர்த்து எல்லாமே ஒன்று இறக்கினா போதும். பாருங்கள், நம்மளாம் கலந்ததுக்கப்புறமா காட்டுறேன். ரொம்ப சூப்பரான ஒரு கலர்ஃபுல்லான ஒரு கேரட் சாதம் பாருங்கள், சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது. நல்லா ரெடி ஆகிடுது. பார்க்கும்போதே நமக்கு சாப்பிடணும் போல் இருக்கு இல்லையா, சூப்பராக ரெடியாக இருக்குது. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்மளோட சேனலுக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ணிட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி எடுத்துகிட்டு எப்படி இருக்குது லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, thank you.